Petrol and diesel கொண்டு வரக்கூடாது, gst கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றது வந்து மத்திய அரசு இல்லை. petrol டீசல்னால பயனடைகிறது மத்திய அரசே இல்லை, அனைத்து மாநில அரசுகள் தான். ஒவ்வொரு மாநில அரசும் பதினெட்டிலிருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு சதவீதம் லோக்கல் சேல்ஸ் டாக்ஸ் போடுறாங்க. நீங்க ஒரு லிட்டர் petrol வாங்கினீங்கன்னா அந்த ஒரு லிட்டர் பெட்ரோல்ல கிட்டத்தட்ட அவங்க மத்திய அரசாங்கம் போட்ட வரிக்கு மேலே, அந்த குட்ஸுக்கு மேலே கிட்டத்தட்ட பதினெட்டிலிருந்து முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு. மாநிலத்துக்கு தக்க மாதிரி வரி இருக்கு. நீங்க பாண்டிச்சேரியில் போனால் petrol விலை கம்மியாக இருக்குது, மூணு ரூபா கம்மியாக இருக்குது. அதே petrol தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா petrol விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, மூணு ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. இதற்கு என்ன காரணம் என்றால் சென்னையிலேருந்து தான் இந்த petrol வந்து பாண்டிச்சேரிக்கே போகுது. சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் தான் பாண்டிச்சேரிக்கு போகுது, காரைக்காலுக்கு petrol போகுது. ஆனால் திண்டிவனத்தில் விலை ஜாஸ்தி, பாண்டிச்சேரியில் நாற்பது கிலோமீட்டர் கம்மி விலை கம்மினா காரணம் என்னன்னா பாண்டிச்சேரி அரசாங்கம் கம்மியாக சேல்ஸ் டாக்ஸ் போடுறாங்க. அதே இது தமிழ்நாடு அரசாங்கம், இங்கே மக்கள் தொகை ஜாஸ்தி, இங்கே மக்களுக்காக செய்ய வேண்டிய சேவைகள் ஜாஸ்தி, அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் gst ஜாஸ்தி போடுது. இது மாதிரி ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் அதிக வருமானம் இந்த petrol அண்டு diesel ப்ராடக்ட்ல பார்க்குறாங்க. அதனால அனைத்து மாநில அரசாங்கம், இங்கே தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதில் மத்திய அரசு குறுக்கீடே கிடையாது. எந்த மாநில அரசும் இந்த பெட்ரோல்னாலையும் டீசல்னாலையும் அதிக வரி சம்பாதிக்கிறார்கள். இதை gst க்குள்ள கொண்டு வந்துட்டானா அவங்களுடைய வரி வருமானம் கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு மேல் குறைந்து விடும். மாநிலங்களுடைய வருமானம் gst யில் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்தால் இன்றைக்கு கிடைக்கிற பெட்ரோலியத்திலிருந்து கிடைக்க வருமானத்தில் பாதி அளவுக்கு குறைந்து விடுகின்ற ஒரே காரணத்தினால் gst கவுன்சிலில் இருக்கிற ஒவ்வொரு மாநில அரசும் இந்த ப்ராடக்ட்டுக்கு கொண்டு வரதை எதிர்க்கின்றன. அதனால தான் இதில் கொண்டு வர முடியலையே தவிர இது gst கவுன்சிலோ மத்திய அரசாங்கமோ இல்லை இல்லை petrol வந்து இம்போர்ட் பண்ணி விற்கிறோம் அதனால கொண்டு வரணும், பெட்ரோல்னால லாபம் இருக்கு, ஃபாரின் கரன்சியில் வாங்குறோங்கிறதுனாலெல்லாம் கிடையவே கிடையாது. மாநில அரசங்கள் ஒவ்வொரு மாநில அரசுக்கும் தெரியும், அந்த மாநிலத்தில் இருக்கிற நிதி அமைச்சருக்கு தெரியும், அந்த மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சருக்கு தெரியும், இந்த பெட்ரோல்னால விலையை வந்து gst யில் கொண்டு வந்து விட்டால், அந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்துட்டால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வரி பாதியாக குறைந்துவிடும் என்ற ஒரே நோக்கத்தினால் அனைத்து மாநில அரசுகளும் இதை எதிர்த்து கொண்டிருக்கின்றன. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த petrol டீசல்ல வந்து gst கொண்டு வர முடியலையே தவிர எல்லாரும் கேட்டுடலாம், பைக்கை பிடிச்சா நானும் கேள்வி கேட்டுடலாம், கேள்வி கேட்கறது ஈஸி. உண்மை என்ன?
இது மாநில அரசுகள் கண்ட்ரோலில் இருக்கா? இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கா? இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே மாநில அரசுகளோட கண்ட்ரோலில் இருக்குது, அவங்களோட சேல்ஸ் டேக்ஸில் இருக்குது. அவங்க அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ இதை எடுத்துடாதீங்க, எடுத்தால் எங்கள் வருமானம் கம்மியாயிடும், எங்கள் வருமானம் கம்மியாயிடுச்சுன்னா எங்கள் மக்களுக்கு தாங்க செய்யக்கூடிய திட்டங்கள் கம்மியாகிடும், அதனால வேறு எடுக்கக்கூடாதுன்னு அதாவது உடும்பு புடின்னு சொல்லுவாங்களே, பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அதனால தான் பெட்ரோலியம் diesel ப்ராடக்டில் gst வரல.
Hello testing. Hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோழைன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.